அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் மற்றும் கல்வி சம்மந்தமாக வெளிவரக்கூடிய எல்லா அப்டேட்டையும் நம்ம முழுமையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியான ஹிந்து பேப்பரில் உள்ள ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, சர்வே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள காலி பணியிடங்களில் விரைவில் நிர நிரப்பணும்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க சங்கங்கள் மூலமாக. அதை குறித்து பார்க்குறது தான் இந்த பதிவு. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, இப்போ இந்த ஃபோர்த் அண்டு ஃபிஃப்த்து பேஸ் கவுன்சிலிங்கில் தேர்வாகி வெயிட் பண்ணுறாங்க இல்லைங்களா, எப்போ போஸ்டிங் போடுவாங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவங்க ஒரு கோரிக்கை வைக்கிறனால அந்த ஏற்கனவே எடுத்தவங்களை விரைந்து அந்த பணியில் சேரக்கூடிய ஒரு சூழலை வந்து கண்டிப்பாக க்ரியேட் பண்ணுவாங்க. உங்கள் அனைவருக்குமே தெரியும், அந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேனில் அப்புறம் சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் இந்த மூணு விதமான போஸ்ட்டுக்கும் கலந்தாய்வு இப்போ நடந்து முடிஞ்சிச்சு. அதில் வந்து டவுன் அண்ட் கவுண்ட்ரி பிளானிங்கில் உள்ள அந்த field survey sorry surveyor cum assistant draftsman போஸ்ட்டுக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னும் ஃபீல்டு சர்வேயருக்கு இன்னும் கூப்பிடலை, ஃபோர்த்து பேஸ் கவுன்சிலிங்லேயும் கூப்பிடல, ஃபிஃப்த்து பேஸ் கவுன்சிலிங்கில் தேர்வாங்களையும் கூப்பிடல, எப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரியலை அப்படின்னு நிறையா பேர் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அத் இத்தகைய சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த ஹிந்து பேப்பரில் வெளியான ஒரு ஆர்டிக்கலில் அந்த வேலைவாய்ப்புகள் எல்லாம் விரைந்து ஃபில்லப் பண்ணணும், அதனால் எவ்வளவு பாதிப்பு இருக்குது அப்படின்னு தெளிவாக வந்து புள்ளி விவரத்தோடு வெளியாக இருக்குது. ஸோ இப்படி இவங்க இந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே வந்து நான்கு மற்றும் ஐந்தாவது கலந்தாய்வில் தேர்வு செய்யப்பட்டு டிஸ்ட்ரிக்ட் இருந்து அழைப்பாணை வர வெயிட் பண்ணுறவங்களுக்கு விரைவில் அழைப்பாணை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நான் பதிவு பண்ணுறோம். நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க, அதாவது ஏற்கனவே வேலை பார்த்தவங்கெல்லாம் ஆர்டர் உடனே போட்டுருவாங்கன்னு சொல்லி அந்த வேலையை அந்த வேலையை இந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு இந்த வேலை ஜாயின் இந்த வேலைக்காக வெயிட் பண்ணுறாங்க இல்லையா. ஸோ ரெண்டு மாதம் ஆச்சு. ஸோ அந்த வேலையில் ஃபினான்ஷியல் அந்த சம்பளம் வராமல் போச்சு. இந்த வேலை ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஃபினான்ஷியலை வந்து அவங்க அது அவங்கள எவ்வளோ அஃபெக்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை இருக்காங்க நிறையா பேர். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீல்டு சர்வேயில் உள்ள வேக்கன்சி எல்லாம் ஃபில்லப் பண்ணணும் ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு பதினாலு கோரிக்கைகளை வந்து விரைவில் வந்து ஃபில்லப் பண்ணணும், அதாவது கவர்மெண்ட் வந்து நிறைவேற்றணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு அரசாங்கத்துக்கு நில அளவலை நில அளவை அலுவலர் ஒன்றியம் வந்து வைக்கிறாங்க கோரிக்கை. இந்த கோரிக்கை வைப்பாங்க சங்கங்கள், அது கவர்மெண்ட்டு கேட்கலாம், கேட்காமலும் போகலாம், அது அவங்க இஷ்டம். எல்லா சங்கமும் கோரிக்கை வைப்பாங்க, அது எந்த அளவுக்கு வெற்றிகரமாகுதுன்னு தெரியாது. ஆனால் அந்த கோரிக்கையில் வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க.
அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்ல கருத்து என்னென்னா, நம்ம தமிழ்நாட்டில் ஆறு கோடிக்கு மேலே பட்டா லேண்ட் இருக்குது. ஓகேங்களா? பட்டா லேண்டு மனைகளை இருக்குது. அதை அளக்க வேண்டிய பொறுப்பான சர்வே டிபார்ட்மெண்ட்டில் மொத்தம் உள்ள மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அவங்கள தான் சாருங்கிறாங்க. சர்வே டிபார்ட்மெண்ட்டில் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அஃபீஷியல்ஸை தான் அது சாரும். இதில் என்ன அப்படின்னா, இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேருமே ஃபீல்டுக்கு போய் அளக்க போகிறதில்ல. அதில் வந்து பெரிய பெரிய போஸ்ட்டில் உள்ளவங்களாம் ஃபீல்டுக்கு போக மாட்டாங்க இல்லைங்களா? அதில் இந்த துணை ஆய்வாளர் முதல் கூடுதல் இயக்குனர் வரை, அதாவது ஹெட் சர்வேயர்லேருந்து அடிஷ்னல் டைரக்டர் ஆஃப் சர்வே அவங்க வரைக்கும் உள்ள அந்த மேற்பார்வை போஸ்ட்டு, அப்புறம் நிர்வாக நிலை அஃபீஷியல் போஸ்ட்டு, இதெல்லாம் போக மூவாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பேரில் இந்த மூவாயிரத்தி ஐநூற்றி பதினேழு சர்வேயர் போஸ்ட் இருக்குது. சர்வேயர்னால் சர்வேயரு, எஸ்ஐஎஸ்ஸு, அப்புறம் டவுன் சர்வே இந்த மாதிரி இருக்குது, தாலுக்கு டெப்டி சர்வேயர் இந்த மாதிரி. இந்த மூவாயிரத்தி ஐநூ ஐநூற்றி பதினேழு சர்வேயர் போஸ்ட்டில் காலியிடம் மட்டுமே ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு போஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு போஸ்ட்டு போக மீதமுள்ள ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு சர்வே ஊழியர்கள் மட்டும்தான் தமிழ்நாடு பூரா உள்ள எல்லா பட்டாளத்தையும் அளக்கணும். இந்த பெரும் பணியை வந்து அவங்க தான் செய்கிறாங்க. இதில் வந்து மேலும் என்னென்னா, அந்த கம்ப்யூட்டர் மூலமாக பண்ணுறது, அப்புறம் டிபார்ட்மெண்ட்டுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸும் நம்ம ஆன்லைனுக்கு மாறு மாற்றினாலும் இன்னும் அந்த ஃபீல்டுக்கு போய் மெஷர்மெண்ட் பண்ணி மேனுவலாக ஸ்கெட்ச் ரெடி பண்ணி அதை ஆன்லைனில் அப்டேட் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உருவாயிருக்கு. இதனால் ஆன்லைன் பண்ணாலும் வேலை வந்து எளிமையாகலை. ஒரு சர்வேயரு ஃபீல்டுக்கு போய் அளந்து அதை வந்து ஆன்லைனில் அப்லோடு பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் ஆன்லைனில் பண்ணினாலும் அந்த மேனுவலாக ஒர்க் பண்ணக்கூடிய வேலையும் இருக்குது. அப்போ ரெட்டிப்பு வேலையாக இருக்குது சர்வேயருக்கு. புதிய பணியிடங்கள், புதிய புதிய பணிகள் வழங்கப்படுது. இப்போ அந்த உங்கள் முதல்வன், நான் முதல்வன் ஸ்கீம், இந்த மாதிரி நிறையா ஸ்கீம் வரதுனால அந்த முகாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, இந்த மனுக்கள்லாம். அதை அளக்கணும்னா புதிய புதிய வந்து பணிகள்லாம் வழங்க தவிர புதிய பணியிடங்கள் எதுவும் ஏற்படுத்தவே இல்லை. ஏற்கனவே உள்ளவங்களுக்கு அந்த அன்றாட பணிகளுக்கு பராமரிக்கவே டைம் வந்து பத்தலை அப்படின்னு சொல்லிடல. புதிய புதிய பணிகள் வரும்போது அந்த புதிய பணிகளுக்கு ஏற்றவாறு புதிய ப போஸ்ட்டை உருவாக்கணும் இல்லைங்களா, அதை உருவாக்கவே இல்லைங்கிறாங்க. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவுட் சோர்சிங் மூலமாக ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு போஸ்டிங்கை ஜிஎஸ்டி செலுத்தி கூலி பெறும் நிலையை அரசே வந்து உருவாக்கியுள்ளது.
ஏற்கனவே காலி பணியிடங்கள் நிரப்ப வேண்டும், புதிய போஸ்ட்டை நிரப்பணும்னு சொல்லி பதினாலு கோரிக்கைகள் வந்து கிடப்பில் இருக்குது. அரசு வந்து இந்த அணுகுமுறை இதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சங்கங்கள் வந்து வலுக்கட்டாயமாக போராட போகுது, போராட்டத்துக்கு த தயாராக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நில அளவையர் காலி பணியிடங்களை வேகமாக ஃபில்லப் பண்ணுறதுங்கிறது சங்கங்கள் சொல்கிறது சொன்னது இருந்தாலும் இந்த போஸ்ட்டை விரைந்து ஃபில்லப் பண்ணக்கூடிய இந்த கோரிக்கை வந்திருக்கு இல்லையா, இப்போ பேப்பரில் வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் எல்லா மேட்ரும் என்ன என்ன ஆகும், கண்டிப்பாக உங்களுக்கு பூரா வெளியெல்லாம் நியூஸ் பரவும் போது ஸோ எடுத்த போஸ்ட்டை ஏம்மா ஃபில்லப் பண்ணுவோம், அப்போ அந்த ஃபோர்த்து கவுன்சிலிங் ஃபிஃப்த்து கவுன்சிலிங் எடுத்த போஸ்ட்டை விரைந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு அவங்க ஸ்டெப் எடுப்பாங்கங்கிறது தான் ஒரு உண்மை. நமக்கு வந்து இது வந்து ஒரு நல்ல நல்ல விஷயம். ஏன்னா எல்லாருமே கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, ஃபோர்த்து பேஸ் கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு, எல்லா போஸ்டிங்கெலாம் வாங்கிட்டாங்க, சில சில மாவட்டங்களில் போய் டிஸ்ட்ரிக்ட்லேயும் போய் வெரிஃபை பண்ணி வந்துட்டாங்க. இப்போ வந்து ஃபிஃப்த்து பேஸ்க்கு அப்போயே அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களை கூப்பிடல. இப்போ ஃபிஃப்த்து பேஸ் கவுன்சிலிங் முடிஞ்சு அவங்களும் என்ன பண்ணுறாங்க, வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஆனால் ஃபிஃப்த்து பேஸ் கவுன்சிலிங் முடிஞ்சு ஆனால் இன்னும் டிபார்ட்மெண்ட்டில் யாரும் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூப்பிட்டு பேசுனதாக நம்ம தகவல் தெரிவிக்கலை. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஃபோர்த்து பேஸுக்கு தேர்வு செய்யப்பட்டவங்களுக்கு ஃபஸ்ட்டு ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்களா, இல்லை ஃபிஃப்த்து பேஸ் கவுன்சிலர் ட்ரைனிங் கொடுக்க போகிறாங்களா, இல்லை fourth and fifth phase council தேர்வான எல்லாத்துக்கும் ஒன்றா ட்ரைனிங் பண்ண போகிறாங்களாங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம தெளிவாக நம்ம ப்ராப்பராக பார்ப்போம். அது அது என்னென்ன பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. இப்போதைக்கு நம்மகிட்ட தினமும் கேட்குறாங்க இல்லைங்களா, இந்த ஃபீல்டு சர்வே டிராஃப்ட்மேன் கவுன்சிலிங் போய் போஸ்ட் ஆர்டர் வாங்கி டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஆர்டர் வாங்கி வெ டிஸ்ட்ரிக்ட்லேயும் போய் வெரிஃபை பண்ணிட்டு வெயிட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஸோ விரைவில் உங்களை வந்து அதாவது நார்மலாக போகிறத விட இப்போ இந்த மாதிரி சங்கங்கள் வைக்கிற கோரிக்கையினால் கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணி நீங்கள் வேகமாக வந்து ஜாயின் பண்ணக்கூடிய சூழ்நிலை உருவாகலாங்கிறது தான் இந்த நியூஸ் மூலமாக நான் உங்களுக்கு தெரிவிக்கிறது. ஓகேங்களா? அதனால் வெயிட் பண்ணுங்கள், யாரும் ஒன்றும் ஒரி பண்ண வேணாம். சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க, ஏன்னா அவங்க எல்லாமே ஏற்கனவே பார்த்த வேலையை விட்டுட்டு வெ இந்த போஸ்டிங்க்கு வேகமாக ஆர்டர் கொடுத்துருவாங்க ஜாயின் பண்ணலாம்னு சொல்லி வேலையை விட்டு வந்தவங்க தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இன்கம் போயிடுச்சு இல்லையா, இன்கமும் போயிடுச்சு, இங்கே இன்கம் இன்னும் ஜாயின் பண்ணலை அப்படிங்கும்போது ஃபேமிலி எப்படி எப்படி ரன் பண்ணுவாங்க ஃபினான்சியலாக அப்படிங்கிறது தான் ஒரு கஷ்டப்பட கஷ்டமான விஷயம். ஸோ அது சால்வ் ஆயிரும், நீங்கள் பயப்பட வேணாம். ஸோ ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அப்போ கவலைப்பட தேவையில்லை. கவர்மெண்ட் வேலை ஜாயின் பண்ணிட்டோம்னா ஒவ்வொரு மாதம் முப்பது சம்பளம் வரப்போகுது. ஸோ இப்போயே கொஞ்சம் சிரமமாக இருக்கும், பொறுத்துக்கோங்க. கூடிய விரைவில் நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய வேலைகளை தான் இப்போ இந்த அறிக்கை நமக்கு சுட்டி காட்டுதுங்கிறதான் நம்ம நம்ம வந்து நம்ம நம்ம வந்து தெரிய வேண்டிய நோக்க விஷயம். ஓகேங்களா? எந்த டவு எந்த அப்டேட்னாலும் நம்ம அப்லோட் பண்ணுவோம் ப்ராப்பராக. Thank you.